ஷாஹித் ஷாஹித் எப்பவுமே எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுப்பாங்க, ஒவ்வொரு வீடியோக்கும் தம் தம்ஸ் அப் கொடுப்பாங்க, ரொம்ப thanks. Okay friends, Bhuvaneswari Balakrishnan என்ன கேட்குறாங்க? மெலட்டோனின் டேப்லெட் எடுத்துட்டா உடம்பு வெயிட் போடுமே? Please சொல்லுங்க டாக்டர். தமிழை தமிழை எழுதுங்கம்மா, இங்கிலீஷை இங்கிலீஷில் எழுதுங்க. ஓகே, ரெண்டுத்தையும் குழப்பாதீங்க. மெலட்டோனின் டேப்லெட் சாப்பிட்டா வெயிட் போடுமா? இது ஏம்மா இப்படியெல்லாம் உங்க மூளை வேலை பார்க்குதுன்னு எனக்கு தெரியல. It's a micro nutrient. Melatonin is a protein. அதுக்கு இப்போ நிறைய சொல்றாங்க. பகல தூக்கத்துக்கு மட்டுமல்ல, எனர்ஜிக்கும் அதுதான். மைட்ரோகாண்ட்ரியா டே டைம்ல ப்ரொடியூஸ் பண்ணுது ஃபார் எனர்ஜி. நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா வெயிட் போடுமா அப்படின்னு அபத்தமா கேட்காதீங்க. நீங்க சாப்பிட்ற கோழி பிரியாணி, என்ன மட்டன் பிரியாணி, முட்டை பிரியாணி, லட்டு, ஜிலேபி, இதுதான் வெயிட் போடும். ஓகே, இந்த மெலட்டோன்னா வெயிட் போடாது. ஓகேயா? சிவகுமாரி பி அப்படின்னு ஒருத்தங்க, மாமியார்களே உங்கள் வம்சம் தழைக்க என்ன அப்படின்ட்டு நான் சொன்ன ஒரு வீடியோக்கு ஒருத்தங்க போட்டிருக்காங்க. No ma'am, you are wrong. Nowadays daughter in law are very cunning and use the innocence of their husband. Please don't give advice like that. Truth has two sides. ஆமா, ட்ரூத்துக்கு டூ சைட்ஸ் உண்டு. மருமகள் மட்டும்தான் கன்னிங்கா, அதுக்கும் இன்னொரு சைடு இருக்குல்ல, மாமியாரும் கன்னிங்கா இருப்பாங்கன்ட்டு. ஓகே, ஸோ நான் போட்டிருக்க வீடியோவை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அவங்கள நீங்க கன்னிங்னா அவங்க உங்களை கன்னிங்பாங்க. ஓகே, அவ்வளோதான். செந்தில் எம் அப்படின்ட்டு ஒருத்தங்க என்ன சொல்றாங்க? Around four years back, I started taking tablets for health anxiety, Etizolam one point five C R. Okay, M G. Last two months, I'm taking zero point five milligrams. குறைச்சிட்டாங்க, Etizolam reduced. I want to stop the tablet, but I seen, I have seen stopping tablet can be dangerous. Mentioned in the box. Please help me. I want a normal life. I feel like going for war and coming with wounds daily. ஏன் அப்படி ஃபீல் பண்ணணும்? Take it easy. ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்க? வாருக்கு போய் சண்டை போட்டுட்டு காயத்தோட திரும்பி வர்ற மாதிரி அது உங்களுடைய அதீத நெகட்டிவ் கற்பனை. சரி, ஓகே, எட்டிசோலமா ஸ்டாப் பண்ணணும். You can very well stop. அதில் போட்டிருப்பாங்க. இப்போ நிறைய டேப்லெட்ஸு கம்பெனிஸு தவறாக மக்களை பயமுறுத்துறதையே தொழிலாக கொண்டுட்டு இந்தந்த வியாதிக்கு தீர்வாக இந்த மாத்திரைகளை சாப்பிடுங்க, ஆனால் வியாதி தீர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாத்திரையை நிப்பாட்டிடாதீங்க, நிப்பாட்டிட்டா ஆபத்து, அப்படி வந்துடும், இப்படி வந்துடும், இப்படி வந்துடும், ஃபிட்ஸ் வந்துடும், செத்து போயிருவீங்க, இப்படியெல்லாம் சொல்லி மிரட்டி மாத்திரைகளை சாப்பிட வைக்கிறார்கள். இது எல்லாமே பேட்டன்ட் ரைட்ஸ் உள்ள பிக் ஃபார்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் கொண்டு வருகிற டேப்லெட்.
இந்த டேப்லெட்டுக்கு அடிமையாக்கும் தன்மை உண்டு. ஆனாலும் பாடி ரீஃப்ரெஷ் ஆயிட்டே இருக்கும், பிரெயின் ரீஃப்ரெஷ் ஆயிட்டே இருக்கும். டேப்பர் பண்ணி ஸ்டாப், எல்லா மாத்திரைகளையும் ஸ்டாப் பண்ணலாம். ஓகே, உங்க மனசுக்கு தெம்பு வேணும், உடலுக்கு அந்த தெம்பு வேணும், அவ்வளவுதான்.